வணக்கம். இன்று கிருத்திகை. இன்று நம் முருகப்பெருமானை வழிபடுவதால் பல நன்மைகள் உண்டாகும். அதாவது வீட்டில் செல்வ வளம் மேம்படும், குழந்தை பாக்கியம் கிட்டும், கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும், காரிய தடை விலகி நினைத்த காரியம் நிறைவேறும், அரசாங்க உத்தேகம் கிட்டும், வீடு மனை அமையும், கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி கிட்டும். கிருத்திகை அன்று காலையில் குளித்துவிட்டு முரு வீட்டிலுள்ள முருகப்பெருமான் படத்திற்கு சிகப்பு கலர் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி பஞ்சாமிர்தம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு வர வேண்டும். வேலுள்ளவர்கள் வேலுக்கு அபிஷேகம் பால் பன்னீர் இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டு வரலாம். இன்று முழுவதும் விரதம் இருப்பவர் பகல் முழுவதும் முருகப்பெருமான் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். வயதானவர்கள் வீட்டில் இருந்தால் அவர்கள் முழு நேரம் விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில் அவர்கள் பால் பழம் அருந்தி கூட விரதத்தை மேற்கொள்ளலாம், தப்பில்லை. எந்த கடவுளுக்கும் விரதம் இருக்கும்போது நமக்கு உடம்புக்கு நம்மளுடைய உடலை என்ன இதில் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தால நம்ம விரதம் இருந்துக்கலாம். கடவுள் வந்து கடவுள்கிட்ட மொதல் வந்து நம்ம பக்தியாக இருந்தால் போதும். ஆனால் அந்த விரதத்தை வந்து நம்ம வந்து நமக்கு பால் பழம் அருந்திட்டு கூட இருந்துக்கலாம். இன்று மாலை பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமான அபிஷேகத்துக்கு தேவையான பன்னீர், விபூதி, இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுப்பதால் நமக்கு செல்வ வளம் பெருகும். மா முருகப்பெருமானுக்கு அணிவிப்பதற்காக செவ்வழி மாலை வாங்கி கொடுக்க வேண்டும். இவ்வாறு செல்வதால் நமக்கு செல்வ வளம் பெருகும். ஆறு நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதில் சிகப்பு கலர் திரியிட்டு நெய்யை தீபம் ஏற்ற வேண்டும். சி அகல் விளக்கில் சிகப்பு கலர் திரி எதனால் நம்ம நெய் தீபத்துக்கு ஏற்ற சொல்கிறேன்னா, அதாவது அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க சிகப்பு திரி கலரில் நெய் தீபம் ஏற்றும் போது அந்த அரசாங்க உத்தேகங்கிறது கூடிய விரைவில் கைகூடி வரும். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானை வழிபட்டு வரும்போது நமக்கு சகலவித நன்மைகளும் கிட்டும். ஒவ்வொரு மாதமும் வரும் கிருத்திகையில் இதுபோல் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வரும்போது சொந்த வீடு அமையும். ஒம்பது கிருத்திகை இதுபோல் முருகப்பெருமானை வழிபடும் போது பத்தாவது மாதம் நமக்கு கண்டிஷனாக சொந்த வீடுங்கிறது அமைஞ்சிருக்கும். முருகப்பெருமான் தான் அதாவது வீட் அதாவது சொந்த வீடு அமைவதற்கான முழு முதற் கடவுளே முருகப்பெருமான். அதுகொண்டு முருகப்பெருமானை இவ்வாறு வழிபட்டு வரவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.